பாரதியாரை வந்து இப்படி கடந்து நம்ம விமர்சிக்கிறாங்களே நம்ம நண்பர்கள், நானும் பார்க்கறேன் யாருமே இந்த வரிகளை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நீங்க தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க, இப்படி பளிச்சுன்னு பாப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சுன்னு இப்ப வேற யாராவது பாடுறாங்களா? நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம். பாராட்ட மனசு இல்லாதவங்க தயவு செஞ்சு திட்டாமலாவது இருங்க. இல்லை, உண்மையிலே புரியல. அதை விட பயங்கரமான ஒரு பாடலை பாடுறாப்புல, சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுன்னும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம். பார்ப்பன குலத்துல பிறந்த பாவத்துக்காக அவரை சில பேர் திட்டுறாங்க. ஆனா அவன் தான்யா நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறுன்னும் பார்ப்புக்கு மற்றொரு நீதி என்று சாத்திரம் சொல்லுமாயின். என்ன சாத்திரம் சொல்லிச்சு? மனு தர்ம சாஸ்திரம். அந்த சாஸ்திரம் சொல்லும்னா அந்த மனு தர்ம சாஸ்திரம் சாஸ்திரமே அல்ல, சதினா. பாரதியாரை ஒதுக்குவதும் பெரியாரை வெறுப்பதும் பகுத்தறிவு ஆகாது, அது பாதி அறிவு, அரை வேக்காட்டுத்தனம். இன்னைக்கு பாரதியார்ன உடனே நமக்கு என்ன ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வரணும்? பாப்பானை ஐயரென்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சே. இந்த ரெண்டு வரியிலங்க இந்தியாவினுடைய பிரதான எதிரிகள் யார் என்பதை அடையாளம் காட்டிவிட்டார். பாப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சேன்னா என்ன அர்த்தம்? பிராமணியம் ஒரு எதிரி. வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சேன்னா என்ன அர்த்தம்? ஏகாதிபத்தியம் மற்றொரு எதிரி. இந்த ரெண்டு எதிரிகளும் ஒழிகிற காலம், தொலைகிற காலம் வந்துருச்சியா? இன்னும் வரல, ஆனா வந்துருச்சியா, போச்சே போச்சே என்று நான் கேட்கிறேன். பாரதியாரை வந்து இப்படி கடந்து நம்ம விமர்சிக்கிறாங்களே நம்ம நண்பர்கள், நானும் பார்க்கறேன் யாருமே இந்த வரிகளை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நீங்க தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க, இப்படி பளிச்சுன்னு பாப்பானே ஐயர் என்ற காலமும் போச்சுன்னு இப்ப வேற யாராவது பாடுறாங்களா? நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம். பாராட்ட மனசு இல்லாதவங்க தயவு செஞ்சு திட்டாமலாவது இருங்க. இல்லை, உண்மையிலே புரியல. அதை விட பயங்கரமான ஒரு பாடலை பாடுறாப்புல, சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுன்னும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லுமாயின் அது சாத்திரம் அன்று சதி என்று கண்டோம்.
பார்ப்பன குலத்துல பிறந்த பாவத்துக்காக அவரை சில பேர் திட்டுறாங்க. ஆனா அவன் தான்யா நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறுண்ணும் பார்ப்புக்கு மற்றொரு நீதி என்று சாஸ்திரம் சொல்லுமாயின். என்ன சாஸ்திரம் சொல்லிச்சு? மனு தர்ம சாஸ்திரம். அந்த சாஸ்திரம் சொல்லும்னா அந்த மனு தர்ம சாஸ்திரம் சாஸ்திரமே அல்ல, சதினா. நான் நண்பர் சீமானை பார்த்து கேட்கிறேன், RSS கூட்டத்துல விஜில்ல போய் பேசினீங்களே, அங்க யாரையாவது இப்ப நான் சொன்னேன்ல இந்த ரெண்டு பாடல், இந்த ரெண்டு பாடல்ல ஒரு பாடலையாவது ஒரு RSS காரரையாவது பொது மேடையில நீ பேச சொல்லு. நான் எந்த மேடையில வேணாலும் பேசுவேன். ஏன் பாரதியார் இந்த பாடல்களை அவர்கள் பேசுவதில்லை? இதைத்தான் அறிஞர் அண்ணா சொன்னார். இப்ப நான்லாம் ரொம்ப சிரமப்படுறதே இல்லை, பாரதியார் ஏன் இன்னைக்கு தேவை அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம். ஐயா, பாரதியார் தேவை என்பதை புரிந்து கொள்ள பாரதிதாசனை படியுங்கள். பாரதியார் ஏன் தேவை என்பதை புரிந்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அண்ணா அவர்கள் திராவிட கழகத்தில் இருந்த பொழுது எழுதிய கட்டுரை பாரதி பாதை வகையில் இருக்கு. எப்படி பாரதியாரை புகழ்ந்து பேரறிஞர் அண்ணா எழுதி இருக்கிறார். அவர் இந்த கவிதைகளை பூரா மேற்கோள் காட்டுறார். நான் கேட்கிறேன் நம்முடைய பெரியாரிய நண்பர்களை பார்த்து, இந்த கவிதைகளை நாம இப்ப பயன்படுத்த வேணாமா பாஜக கூட்டத்துக்கு எதிரா? பாரதியார் கொண்டு போய் அவங்க பக்கம் தன்னா என்னையா நியாயம்? இன்னைக்கு ஐயா பாட்டினாரு? இந்த மாதிரி வாட்ட சாட்டமான வார்த்தைகளை பாவேந்தர் பாடியிருக்கிறார். எப்ப? அதுக்கும் பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு பிறகு, முப்பது இல்ல, இவர் அதற்கு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப நான் வந்து அதான் சொல்றேன் ஐயா, பாரதியார் தேவை என்பதை அருணன் சொன்னா கேட்க வேணாம், மதுக்கூர் ராமலிங்கம் சொல்ல கேட்க வேணாம், லட்சுமண பெருமாள் சொல்ல வேணாம், ஸ்ரீநிதி சொன்னா கேட்க வேணாம், கார்த்திக் சொன்னா கேட்க வேணாம், பாரதிதாசன் சொல்றதையாவது கேளுங்க ஐயா, அறிஞர் அண்ணா சொல்றதையாவது கேளுங்க ஐயா. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றதையாவது கேளுங்க ஐயா.
ஏன் அதுக்குள்ள போக மாட்டேங்கிறீங்க? நான் ஒரு கட்டுரை எழுதினேன், பாரதியாரை டிஃபெண்ட் பண்ணி என்னைய திட்டோ திட்டுன்னு திட்டுறாங்க. திட்டினால் பூரா என் நண்பர்கள். ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, அருணனை திட்டுறீங்கல்ல, பாரதியாரை நியாயப்படுத்தி பேசுனா எங்க முதலமைச்சர் ஏன் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அவருடைய ஆட்சியிலே பாரதியாருடைய நூற்றாண்டு நினைவு தினம், அதை ஒட்டி மிக பெரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. செஞ்சாரா இல்லையா? அதை யாராவது எதிர்த்தீங்களா? ஊரு கழிச்சும் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு அருணனும் மதுக்கூர் ராமலிங்கமும் தானே ஐயா? ஆமா, மதுக்கூர் ராமலிங்கத்தை அப்படி கேட்கறாங்க அங்க உங்க நீங்க அனுப்புற அறிக்கையை. ஏன் முதலமைச்சர் விழா எடுத்தார் பாரதியாருக்கு? மிகச்சரியான நகர்வு. அறிஞர் அண்ணா வழியிலே, பாவேந்தர் பாரதிதாசன் வழியிலே மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெரியாரையும் கொண்டாடுகிறார், பாரதியாரையும் கொண்டாடுகிறார். ஏதோ இந்த மேடையினுடைய நிலைப்பாடு அல்ல, பெருமையோடு சொல்லுவேன், திமுகவின் நிலைப்பாடு அதுதான், திமுக அரசின் நிலைப்பாடு அதுதான், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினுடைய நிலைப்பாடு அதுதான். ஏன் அவங்க எல்லாம் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க? காரணம், இன்றைக்கு தேவை பாரதியாரும் பெரியாரும். நம்முடைய எதிரி அவ்வளவு மோசமானவன், அவ்வளவு பயங்கரமானவன், அந்த சங் பரிவாரம். எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்குது. சீமான் வந்து சொல்றாரு, தமிழ்நாடு என்று ஏற்கனவே பாடிவிட்டார் பாரதி. யார் இந்த அண்ணா? ஐயா, பாரதியார் பாடினாரு சரி, ஆனா அவர் அன்னைக்கு பேர் வைக்க முடியல. அதிகாரபூர்வமாக அரசியல் சாசன ரீதியாக பேர் வச்சது அறிஞர் அண்ணா ஆட்சியில தானையா. அறுபத்தி ஏழுல அவருக்கு வந்த பிறகுதானே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என பெயர் வைக்கவே ஒரு ஆட்சி மாற்றம் தேவையா இருந்துச்சியா. ஆனா பாரதியார் அப்பவே தமிழ்நாடு பத்தி பேசிட்டாரு. ஆமா பேசினாரு, ஆனா செயல்படுத்தினது யாரு? நான் இப்பவும் சிக்கல். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்களுடைய மகாகவி பாடி இருக்கிறார். ஆனா இந்த தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு ஒரு ஆளுநர், இதை நான் தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன் தமிழகம்னு சொல்வேன்னு சொன்னார்ல. அப்ப பாஜக எதிர்த்துச்சா? RSS எதிர்த்துச்சா? ஏன் எதுக்குலன்னு சீமான் கேட்டாரா? அப்படி கேட்டுட்டாவது RSS கூட்டத்துக்கு மேடைக்கு போயிருக்காரு. கேட்டா நான் தான் நான் தமிழர்.
இப்படி என்று அவங்கவுங்களுக்கு உரியதை நாம் அவங்களுக்கு கொடுக்கணும். திராவிட இயக்கம் செய்த, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்த அதனுடைய சரியான இந்த மதிப்பீடுகள். அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பாரதிதாசனுக்கு சிலை வைத்தார், பாரதியாருக்கும் சிலை வைத்தார். ஏன் உங்களால மறுக்க முடியல? நீ அண்ணாவே போடுறீங்க, ஆனா எங்களை போன்றவங்களே திட்டுறீங்களே, இது என்ன நியாயம்? இன்னும் கூட பெரிய வேதனை என்னன்னா, நம்ம வந்து இப்படி பாரதியார் வந்து அவர் இன்றைக்கும் தேவை, நாம பயன்படுத்தணும். அதற்கு நான் வந்து பாவேந்தரையும் அண்ணாவையும் மேற்கோள் காமிச்சா, நம்முடைய தரப்புக்கு அவங்கள இழுத்து வந்து சாட்சி சொல்ல வச்சா, இப்போ ஒரு டிவியில ஒரு இன்டர்வியூ கொடுத்தது யாருன்னா அவர் என்னுடைய அருமையான தோழர், தோழர் தியாகு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பேச்சை கேட்டு அந்த பேட்டியை கேட்டு அசந்து போயிட்டேன். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பாரதியார் பற்றி பாரதிதாசனுக்கே நல்ல மதிப்பீடு இல்லை, சரியில்லைங்க அவருடைய மதிப்பீடுன்ட்டார். ஒரு வார்த்தை சொல்றாரு, பாரதியாரை பாரதிதாசன் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, ரொம்ப மேம்போக்கா தான் பார்த்திருக்கார். அடுத்த வாக்கியம் இவங்க கேட்குறாங்க, எங்க அண்ணா வந்து நான் சொன்னேன் பாருங்க, அதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு தோழர் தியாகு சொல்றாரு, அண்ணாவுக்கும் பாரதியார் பற்றி சரியா புரிதல் இல்லை, ரொம்ப மேம்போக்கா பார்த்திருக்காரு. இப்படி பேசினா அதுவும் சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு பேட்டி கொடுக்குறாரு. அப்ப கேட்கறவங்க என்ன நினைப்பாங்க? கம்யூனிஸ்டுகள் பாரதியார் பற்றி எடுக்கிற நிலைப்பாடு தப்பு போட்டிருக்கு, இதோ ஒரு கம்யூனிஸ்ட் சிவப்பு துண்டு போட்டு வந்து, அதுவும் மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்திலே பேட்டி. அப்பதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வாலிபர் சங்கம் இந்த மாதிரியான ஏற்பாடு. இல்ல, நம்முடைய மிக முக்கியமான கேள்வி, நான் நேரம் கருதி முடிக்க விரும்புறேன். இன்றைக்கு நாடு வந்து எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்ல போறேன். உலகத்துக்கே தேவை பாரதியார். நான் சொன்னேன் பாருங்க, பாப்பான ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கிய துறை என்ற காலமும் போச்சே என்கிற அந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு இன்னைக்கு தேவையா இல்லையா? எங்க நீங்க யாராவது எதிர்பார்த்தீங்களா? காலையில அவர் சொல்றாரு, நாங்க வெனிசுலா நாட்டுக்குள்ள போய் அந்த நாட்டு ஜனாதிபதியையும் அவர் பொண்டாட்டியும் தூக்கிட்டு வந்துட்டோம். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்றாருல, எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த உலகம் எந்த லட்சணத்துல இருக்கு. உடனே ஒரு ஆள் கேட்கிறாப்புல ரெண்டு நாள் கழிச்சு, ஏங்க இந்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை ஏன் விட்டுட்டீங்க? அவன் அவன் பாரு எப்படி ஆடலாம். அதுக்கு ட்ரம்ப், அதற்கான அவசியம் இன்னும் வரவில்லை.
ஆக எந்த நாட்டுக்குள்ள புகுந்தும் எந்த நாட்டு ஜனாதிபதிய தூக்குற ஒரு ஏகாதிபத்தியம் இன்னைக்கு இருக்கு. பாப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கிய துறை என்ற காலமும் போச்சே என்கிற அந்த பாடல் எவ்வளவு அர்த்தபாவம் மிக்கது நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் என்று தமிழர்களே நமக்கு தெரிய வேண்டாம். அதான் ரொம்ப வேதனையா இருக்குது. அதே போல மத நல்லிணக்கம் எவ்வளவு தேவை. நீங்க அல்லா பாட்டை அல்லா அல்லா அல்லான்னா நம்ம வேறு சில பாடல்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அல்லா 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 என பாடியது நம்முடைய பாரதி. சரிங்களா? அது அது வந்து ரொம்ப அந்த பாரதி சினிமாவில் கூட வரும். எங்களுக்காக ஒரு பாட்டு எழுதி கொடுங்கன்னு சொல்லி முஸ்லிம்கள் கேட்டிருப்பாங்க பாரதியார்ட்ட. ஏ எழுதுறேன், அவ நீ நாளைக்கு வா வந்து வாங்கிக்க. அக்கரகாரத்துக்குள்ள முஸ்லிம்கள் நுழைஞ்சிருவாங்க, வேணே மறிப்பாங்க. இந்த சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? ஏ நீங்க அப்பா எங்க வந்தீங்க? அக்கரகாரத்துக்குள்ள முஸ்லிம்கள் நுழைய முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல. இல்ல கவிஞர் பாரதியார் எங்களுக்காக ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கேன்னு சொன்னார், வாங்கிட்டு போக வந்தோம். நுழையவே கூடாது போடா, பாரதியார் ஓடியார. ஏய் அவங்க வருவாங்க, வாங்க வாங்க இந்த பாட்டு, அதுதான் அல்லா அல்லா பாட்டு. பிறகு அவரே வந்து கடற்கரையில் அதை பாடியதாக ஒரு செய்தி இருக்கு. அப்ப இந்த மத நல்லிணக்கத்துக்காக எந்த மாதிரி இருந்திருக்கான் அந்த மனுஷன். இன்னைக்கே நம்ம படாத பாடு படுறோமே திருப்பரங்குன்றவா இருக்கு. நூத்தி பத்து நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு துணிச்சலோடு பிற மத வெறுப்பு துளியும் இன்றி மக்கள் ஒற்றுமைக்காக மத நல்லிணக்காக இருந்திருக்கிறான் நம்முடைய மகாகவி. உங்களுக்கு தெரியுமா, இன்னொரு பாட்டுல சிவன் வந்து சிலுவையில் மரி மரித்தான், சிவன் வந்து சிலுவையில் மரித்தான் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சிவன் வந்து சிலுவையில் மரித்தான், மூன்றாம் நாள் எழுந்தான். நேரத்தில் இந்த பாட்டு போறாமா, அது கூட வாய்ச்சா கூட நல்லது. ஆக்கிய பாருங்க எப்படி இருக்குன்னு. ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான், எழுந்து உயிர்த்தனன் நாள் ஒரு மூன்றில் தேசத்தீர் இதன் உட்பொருள் கேளீர், தேவர் வந்து நமக்குள் புகுந்தே நாசமின்றி நம்மை நித்தம் காப்பார், நம் அகந்தையை நாம் கொன்று விட்டால். கிறிஸ்தவத்துக்கு நம்மால் இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. ஒரு கற்பிதமா இருக்கலாம், பகுத்தறிவு நோக்கில் நம்ம வந்து அதை விமர்சனம் பண்ணலாம். ஏ, இறந்து போன கிறிஸ்து எப்படி மூணாம் நாள் உயிர் தெழுந்தார்? இவர் சொல்றாரு, ஆமா, அவர் நமக்குள்ள உயிர் தெழுகிறார். எப்ப நம்ம அகந்தைய நாம ஒழிச்சு கட்டுனா, அகம் கூடாது, ஆணவம் கூடாது. அகமும் ஆணவமும் அகந்தை இருந்தால் சக உயிர்களை மதிக்க தோன்றாது. அதான் சிக்கல். அகந்தானா ஏதோ கோபமா ஆணவமா இருக்காரு இல்ல, ஆணவம் வந்தாலே அடுத்தவனை மதிக்க மாட்டான். அதை கொல், உனக்குள் ஈசன் பிறப்பான். அதுதான்டா அதனுடைய தாத்பரியம். நான் கேட்கிறேன், இந்த அல்லா அல்லா பாட்டுல கூட பாருங்க, அல்லா அல்லா அல்லா, கல்லாதவராயினும் உண்மை சொல்லாதவராயினும் பொல்லாதவராயினும் தவம் இல்லாதவராயினும் நல்லார் உரை நீதியின்படி நில்லாதவராயினும் எல்லாரும் வந்தேத்தும் அளவில் யம பயம் கெடச் செய்பவன் அல்லா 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 அல்லான்னு எப்படியாப்பட்டு இவ்வளவு வகை வகையா மனுஷன் இருக்கான். எங்க கல்லாதவன்ல இருந்து. ஆனா அவ்வளவு பேருக்கும் மரண பயத்தை வெல்லுகிற அந்த ஆற்றலை, நமக்கு உள்ளூர வரும்ல மரண பயம், அது வெல்லுகிற ஆற்றலை தர்றவன் தாண்டா அல்லா. எல்லாருக்கும் வேறுபாடே கிடையாது. இப்படி அல்லாவை பத்தி பாடினா நீ வந்து என்ன பண்ற? திருப்பரங்குன்றம் தர்காவை இடிக்கிறதுக்கு வழி பண்ற. உலகத்துல எங்கேயாவது நடக்குமா ஐயா? பூரா பிரச்சாரம். திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்தல. நானும் விடாம டிவியில சொல்றேன், எல்லாம் ஏத்தியாச்சியா. எடுத்தவொடனே அப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க, தீபம் ஏத்தல ஒரே போடு. ஆனா உச்சி பிள்ளையார் கோயிலிலே எப்பொழுது ஏற்ற வேண்டுமோ, எங்கே ஏற்ற வேண்டுமோ அந்த கார்த்திகை என்று கார்த்திகை தீபம் ஏத்தியாச்சு. ஆனா ஏத்தலைன்னு பிரச்சாரம் பயங்கரமா நடக்கும். காரணம், அந்த தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒல்லியான கல்லில் ஏத்துனா தான் தர்காவை கைப்பற்றி இடிக்க முடியும். அல்லா அல்லா என பாடி என்னுடைய பாரதிக்கும் இந்த சங் பரிவார கூட்டத்துக்கும் இந்த பாஜக கூட்டத்துக்கும் இந்த RSS கூட்டத்துக்கும் இந்த இந்து முன்னணி கூட்டத்துக்கும் இந்த இந்து மக்கள் கட்சி கூட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? கேட்பதற்கு இந்த பாடலை பயன்படுத்த வேண்டாமா நண்பர்களே, தோழர்களே? என்னால நெஞ்சு பொறுக்க முடியல அந்த காட்சியை பார்த்து. எனக்கு ரொம்ப பிடித்த காட்சி, பிடித்த கற்பிதம் அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா என்கிற அந்த உருவகம். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் பேத்திக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு மகா புனிதமானது, மகா நெருக்கமானது. அது தந்தைக்கும் பிள்ளைக்கும் இடையிலான உறவை விட மேன்மையானது ஒரு தாத்தா என்கிற முறையில். ஆனால் அந்த தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா, தாத்தா இல்லாத பிள்ளைகளுக்கு கூட வந்து அது கேட்பதை தரும் என்கிற அந்த அற்புதமான கற்பிதம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துமஸ் தினத்தன்று மறக்கலாமா அந்த காட்சியை? நம்முடைய பிரதமர் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று தேவாலயத்தில் போய் நின்றார். நான் கூட ரொம்ப ரசித்தேன், ஐயா இப்போவாது அவரை மன்னிச்சிருமியா. ஆனா அதுவும் நடிப்புன்னு அப்புறம்தான் தெரிஞ்சு. என்றைக்கு இவர் போய் ஆண்டவரே மன்னியும் என கேட்டாரோ அன்றைக்கு தான் கிறிஸ்துவ தேவாலயங்கள் தாக்கப்பட்டன சங் பரிவாரத்தால். அன்றைக்குத்தான் நான் சொல்லுகிறேனே, அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா உருவத்தை போட்டு உடைக்கிறார்கள். பாபர் மசூதியினுடைய மூன்று அந்த டூம்கள் விழுந்த பொழுது என்னுடைய இதயம் எப்படி துடித்ததோ அப்படி துடித்தது இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா உருவத்தை இவர்கள் சிதைத்த பொழுது. அப்பொழுது நாம் இந்த ஈசன் சிலுவையில் மாண்டான் என்கிற மகாகவி பாரதியினுடைய பாடலை பாட வேண்டாமா? இதற்கெல்லாம் பயன்படுகிற பாரதியாரை தூக்கி அப்படியே சொகுசாக கொண்டு போய் சங் பரிவாரத்தினுடைய கையிலே கொடுப்போம் என்று சில நண்பர்களே துடிப்பது என்னால புரிந்து கொள்ள முடியல, ஏற்க முடியல. கேட்டா அதுதான் பகுத்தறிவு என்கிறார்கள். வெறும் அறிவுக்கும் பகுத்தறிவுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இருப்பதை வெறுமனே அறிவது அறிவு, அறிந்ததையெல்லாம் வெறுமனே சொல்லுவது அறிவு. ஆனால் பகுத்தறிவு என்பது எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, இந்த காலத்தில் அது பொருந்தக்கூடிய கூறுகள் இருந்தால் அதை பயன்படுத்த வேண்டும் என்பது பகுத்தறிவு. அடுத்து ஒட்டுமொத்தமாக ஒரு மதிப்பீட்டுக்கு வருவது பகுத்தறிவு. அப்படி பார்த்தால் நீங்கள் எப்படி பாரதியாரை ஒதுக்க முடியும்? எப்படி பெரியாரை வெறுக்க முடியும்? பாரதியாரை ஒதுக்குவதும் பெரியாரை வெறுப்பதும் பகுத்தறிவு ஆகாது. அது பாதி அறிவு, அரை வேக்காட்டுத்தனம். நன்றி, வணக்கம் நண்பர்.